ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நேற்று வந்து ஒரு லைவ் போடும்போது கொஞ்சம் ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அது கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதை வந்து வேணாம், அதனால் நான் வந்து லைவை முடிச்சுக்கிட்டேன். ஸோ சாரி, எல்லோரும் மன்னிச்சிக்கோங்க என்ன. ஏன்னா நான் வந்து லைவ் வந்து நான் நேற்றே வந்து நல்லா நம்ம இது பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு மணி நேரமாச்சும் நம்ம லைவ் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து என்னால் பண்ண முடியல. I am so sorry. லைவில் இருந்தவங்களுக்கெல்லாம் மன்னிச்சிக்கோங்க. நீங்கள் தப்பாக நினச்சிப்பீங்கன்றதுனால தான் இப்போ வந்து அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஓகே, இப்போ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து போன ஞாயிற்றுக்கிழமையே வந்து ஹஸ்பண்ட் வந்து பெயிண்டிங் எல்லாமே அடிச்சிருந்தாங்க. அதோட vlog தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து வீட்டில் நம்ம வாடகைக்கு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அக்கா வந்து நம்மளுக்கு வந்து பூ கட்ட சொல்லி சாமந்தி பூ கூட்டிருந்தாங்க பத்து கிலோ. அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எப்படி கட்டினேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து அதை பேக் பண்ணும்போதும் நாங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாம் நல்லா உள்ளவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, என்னால் ரிப்ளை பண்ண முடியறதில்ல. தொடர்ந்து ஏதாவது வந்து ஒரு வேலை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றதால என்னால் வந்து வீடியோஸ் வந்து கரெக்ட் டைமுக்கும் போட முடிய மாட்டேங்குது. இப்போ கூட பாருங்கள், எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வந்து வீடியோவே வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. டைம் கரெக்டாக இதுக்கு மேலே போடணும்னு நான் வந்து இதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு ஒரு மணிக்குள்ளே வந்து வீடியோ வந்துடும்னு நான் எதிர்பார்க்கணும். இல்லை ஒன்று டு ரெண்டு ஓகேங்களா, ரெண்டு மணி கரெக்டாக வச்சுக்கலாம். ரெண்டு மணி கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டு மணிக்கெல்லாம் இனிமேல் வந்து டைமிங்ஸ் வந்து நான் செட் பண்ணிடுறேன். ரெண்டு மணிக்கு வந்து இதுக்கு மேலே வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண நான் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன் ஓகேங்களா. அதை தான். ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எப்படி எல்லாமே நான் பூ கட்டியிருக்கேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பெயிண்டிங் எல்லாமே எப்படி அடிச்சிருக்காங்க, அடித்து முடிச்சு எப்படி இருக்குது அப்படின்றதும் வாங்க வந்து காமிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மலை பக்கம் காமிக்கா. இது வந்து நாங்கள் வந்து கட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் உதிரி பூ மட்டும் வச்சுட்டேன். கவரில் வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நான் ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளேயே நான் வந்து பத்து கிலோ வந்து சாமந்தி கட்டிட்டேன். சாமந்தி கட்டுறது எல்லாமே வந்து ஈஸி தான். முல்லை அதுக்கப்புறம் கனகாம்பரம் இது கட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா பத்து கிலோ அப்படின்றது நம்மளால் கட்ட முடியாது. சாமந்தி ரோஸ் அந்த மாதிரி இருந்தால் நான் கட்டிடுவேன். கட்டினது வந்து ரொம்பவே ஹாப்பியாகிடுச்சு. அதையும் வந்து நாளைக்கு வந்து இது எதுக்கு போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன் முடிஞ்சால். பூ எல்லாமே கிட்டத்தட்ட நாங்கள் எவ்வளோ முழம் வருதுன்னு அளக்க முடியல. ஏன்னா வ போட போட அதிகமாக வந்துக்கிட்டே இருந்துச்சுங்களா. நம்ம வந்து முழம் எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு பத்து முழம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஓகே, இது கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி முழத்துக்கு மேலேயே இருக்கும். அதனால் நான் வந்து அதிகமாக இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு ஆகிட்டேன். நான் என்ன நினச்சேன்னா ரவுண்ட் ரவுண்டாக வைக்கலாம்னு நினச்சேன். கவர் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குங்களா, ஆனால் எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஏன்னா நாங்கள் வந்து வைக்கும்போதே நீங்களே பாருங்கள், பூவை வந்து கசங்காமல் தான் வச்சுமே. பட்டு அதை கொஞ்சம் அமுத்தி தான் வச்சு முடிஞ்சிச்சு. ஏன்னா ஃபுல்லாக நார்மலாக வச்சோம் அப்படின்னா பூ வந்து ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து இது பண்ணி விட்டேன். அக்காவும் நானும் தான் வந்து பூ எல்லாமே வந்து போட்டுருந்தேன். தூரமாக இருக்கும், கீழே வந்து விழுற மாதிரி ஆயிடுச்சுங்களா, அதனால் இது பண்ணி விட்டேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. இது வந்து சாமந்தி, இது வந்து நல்லா இருக்குது. ஒரு பூ கூட உடையல ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே ஒரு பூ கூட உடைஞ்ச மாதிரியே இல்லை. இருக்கிற உதிரி பூவை மட்டும் அது மேலேயே தூவுற மாதிரி இருந்துச்சு. அக்கா வந்து கேட்டிருந்தாங்க, ரொம்ப வந்து ம மந்தமாக வேண்டாம், கொஞ்சம் லூ இதுவாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங் மட்டும் கொஞ்சம் கட்டினது மட்டும் கொஞ்சம் நல்லா திண்டாக கோத்த மாதிரி இருந்துச்சு. பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இதுதான் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அதுவே வந்து இப்போ ஏன்னா பத்து ரூம் இருக்குது, என்னன்னு சொல்லலை, வேண்டாம் நாளைக்கு சொல்லிக்கிறேன். அதனால் அவங்க கேட்டதுனால நம்ம பார்த்து வந்து இது பண்ணிக்கிட்டோம். அதான் நானும் அக்காவும் பேசிக்கிட்டு இருந்தோம். இது வந்து நல்லா கோத்த மாதிரி திண்டு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவ்வளோதான் பாருங்கள், முடிச்சிச்சு.
இப்போ வந்து அவர் வந்து பெயிண்ட் அடிக்க போகிறாங்க. அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பெயிண்ட் அடித்து எங்கெங்கெல்லாமே அடிச்சிருக்காங்க அப்படின்றது. ஏன்னா முதல்ல வந்து இருந்தது இந்த வீட்டில் வந்து ஹிந்திக்காரங்க தான்னா, அதனால நம்மளால் கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் இல்லைங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டில் நான் வீடியோலாம் போட்டிருப்பேன் க்ளீனிங் அதெல்லாமே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் கூட நீங்களே பாருங்கள் எப்படி இருந்தது. லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்காக இருக்குது அந்த இடமே ஃபுல்லாக எப்படி கிறுக்கி கிறுக்கி வச்சுருக்காங்க. அதை வந்து இந்த கலரில் வந்து பெயிண்டிங் பண்ணி வச்சிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுனாலே பெயிண்டிங் பண்ணி வச்சேன். இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் இது ரொம்ப குட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு பெருசு வந்து வாங்கிட்டு வந்தோம். பெரிய இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா ரோனன். அந்த அக்கா வந்து அங்கே அங்கே பின்னாடி வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அதை நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். நான் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்து ஃபோன் சார்ஜர் போட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே பாதி அடித்து முடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. இதுவும் இந்த சைடு வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷிங் பண்ணல. ஓரளவுக்கு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் அடிப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் அடிச்சது இது. ஏன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் அடிக்க முடியும் இல்லைங்களா. பாவம் வேலையும் செஞ்சுட்டு சண்டே ஒரு நாள் தான் இருக்கும். பட் அவர் நான் சொன்னேன் வேண்டாங்க ரொம்ப கை வலிக்கு போகுதுன்னு சொன்னதுக்கு, இல்லை இந்த ரோலில் வந்து நம்ம அடிக்கிறோன்னா சீக்கிரமாகவும் வேலை முடிஞ்சிருது, அதே சமயம் வந்து நல்லாவும் நீட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு முழுக்க அடித்தார். வெளில வந்து காலையில் ஒரு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து பண்ணார். அதனாலேயே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. நைட்டும் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ரூமில் மட்டும் பண்ணிவிட்டு படுக்கிறதுக்கே பதினோரு மணி ஆயிடுச்சு ஞாயிற்றுக்கிழமை. பாருங்களேன் எவ்வளோ இதில் வந்து ஈஸியாக இருக்குது. அதுவே சின்ன ப்ரெஷ்ஷில் வந்து ரொம்ப லேட் ஆகுது. இப்படின்னா இது வந்து ஈஸியாக வந்து அஞ்சு ஒரு மேக்ஸிமம் இந்த சைடு அடிக்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தேவைப்படும். பாருங்களேன் எப்படி அழுக்கு பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். பிங்க் கலரில் இருந்தது ஸ்கை ப்ளூ கலரில் மாறிடுச்சு. ஆனால் இந்த கலரே ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்க. பாத்ரூமில் அதுக்கப்புறம் கிடைச்ச இடம் எல்லாமே நாங்கள் வந்து அடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் அடித்து முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் பாட்டி வந்து இந்த பக்கம் அடிக்க சொன்னாங்க. அதனால் அந்த பக்கம் அடிச்சிருங்க அப்படின்னு சொன்னேன். அந்த பக்கமும் வேறு அடித்து விட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணை வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா அந்த பொண்ணு நான் வீடியோவில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி போகிறா பாருங்க. வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு இந்த மாதிரி ஷால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் மூஞ்ச வச்சுட்டு போயிடுங்க இப்போ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கிற பாப்பா இதுதான். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஹஸ்பண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க பாருங்கள். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க அடித்தாங்க. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே ரூம்குள்ளே அடிச்சிட்ருக்காங்க.
ମୋତେ କହିବେ, ମୁଁ ଖାଲି ମାରିଦେବି। ମୁଁ ଟିକେ ନାକୁ ମାରିକି ଦଉନୁ।
ନା।
ଟିକେ ନାକୁ
ମାରୁଛି, ତୁ ହେଇଯାଇଛି।
ସେପଟେ ଦେଖାଯାଉଛି, ସେ ସେ ଥାଉ, ଦେଖାଯାଉଛି।
ଏଇଟା ତ ଏଇଟା ଏତେ ମାନେ କ୍ଲିୟର ମରା ହେଇନି। ମୁସ୍କିଲ। ହଁ, ଭିଡ଼ିଓ କଣ ଗୋଟେ କଲେ।
ମୁଁ ମାରିଲା।
କହିଲ।
ଥରେ ଏମିତି ଲମ୍ବା କରି ସେ ଉପରେ ଉପରେ ମାରିଦେବ। வந்து நான் அடிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வேண்டாம், நீ அடிக்காத, உனக்கு கை வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப அடிக்கலைனாலும் ரெண்டு செவர் மட்டும் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு ஒரே ஒரு செவர் மட்டும் வந்து பாதி பாதியாக அடிச்சு விட்டோம். ஏன்னா அந்த இடத்துல வந்து எதுவுமே பூசி விட்டுருந்தாங்க. அதை வந்து வீடியோவில் காமிக்கல. அதனால் ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கலர் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா அக்கா தான் வந்து கொடுத்தது. நல்லா இருக்குது கலர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சூப்பராக இருந்துச்சு கலர். வீடு நல்லாவே இருக்குது. பாத்ரூமில் எல்லாமே நாங்கள் வந்து அடிச்சுக்கிட்டோம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பெயிண்டிங் எல்லாமே வந்து அடித்து முடிச்சிட்டாரு. அந்த பக்கம் ஃபுல்லாக துணி வந்து காய போட்டிருக்கோம் இந்த பக்கம். அதுக்கப்புறம் வந்து அங்கே பாத்ரூமில் அந்த சைடு எல்லாமே வந்து நாங்கள் வந்து அடிச்சு விட்டுருக்கோம். இது வந்து பாட்டி இருக்கிற சைடு, ஓகேங்களா? இந்த பக்கமும் நாங்கள் வந்து அடிச்சு விட்டுட்டோம். பாருங்க, இந்த பக்கமும் அடிச்சு விட்டுட்டோம். பூ கட்டி வச்சதுனால இனிமே வந்து பூஜைலாம் செய்ய முடியாது. பாருங்க, இது வந்து ஃபுல்லாகவே அடிச்சிட்டாங்க. பட் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாதி மட்டும் மட்டும் அடிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா ரொம்ப கை வலிக்குதுன்னு சொல்லிட்டாருங்களா, அதனால வந்து இது மட்டும் பாதி பாதியாக நம்ம வந்து அடிச்சுக்கிட்டோம். பாருங்க, நல்லா இருக்குங்களா? இந்த இடத்துல எல்லாமே அடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் பூஜை செய்ய முடியாது. இது வந்து முன்னாடியே அடிச்சது தான்.
ஃபுல்லாக ஒரே கலர் தான் கிச்சன்லேயும் சரி எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பெயிண்டிங் அடித்தது எல்லாமே எப்படி இருக்குது என்ன இதுன்னு சொல்லுங்கள். ஏன்னா அவருக்கு அவரால் முடிஞ்ச அளவுக்கு தான் வந்து அடித்தார். ஃபுல்லாக அவரால் அடிக்க முடியல, ரொம்ப கை வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். நான் வந்து போதுங்க, கொஞ்சம் நல்லா இல்லாத இடத்த மட்டும் அடிச்சு விட்டுருங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து நார்மலாக இருக்கட்டும், செவுரு கூட நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பாதி பாதி மட்டும் நாங்கள் அடிச்சுக்கிட்டோம். எப்படி அடித்தாங்க என்ன இதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாய் பாய் எல்லாருக்கும். Thank you so much எல்லாருக்கும். பாய்.